கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்தும்.
காமராஜ் மருத்துவமனை வளாகத்தில் பாலியல் விழிப்புணர்வு மருத்துவ கண்காட்சி உலக பாலியல் நல தினம் செப்டம்பர் 4ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினத்தை முன்னிட்டு, செப்டம்பர் 4ஆம் தேதி முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை பாலியல் நலம் மற்றும் ஸ்டெம் செல் விழிப்புணர்வு கண்காட்சி, சென்னை வடபழனியில் உள்ள டாக்டர் காமராஜ் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற உள்ளது. இது குறித்து, பாலியல் நல மருத்துவ வல்லுநர் டாக்டர் டி. காமராஜ் கூறுகையில், செப்டம்பர் 4ஆம் தேதி நமது மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற உள்ள பாலியல் விழிப்புணர்வு மருத்துவ கண்காட்சியை தென்சென்னை தொகுதி மக்களவை உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் தொடங்கி வைக்க உள்ளார். கண்காட்சி நடைபெறும் நாளில், காலை 8.00 மணி முதல் இரவு 7.00 மணி வரை பொது மக்கள் இலவச மருத்துவ ஆலோசனை பெற முடியும். இந்த கண்காட்சியில், பாலியல் நலம், குழந்தையின்மை பிரச்சனை, ஆண்மை குறைவு, ஸ்டெம் செல் குறித்த விழிப்புணர்வு ஆகியவை இடம் பெறுகிறது. சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வைக்காத 60 விழுக்காடு பேருக்கு ஆண்மை குறைவு ஏற்படுகிறது. அதேபோல, கைப்பேசி, மடிக்கணினி பயன்பாட்டால் ஆண்களுக்கு விந்தணு உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. நவீன மருத்துவத்தில் ஸ்டெம் செல் மூலம் இயற்கையான முறையில் தாய்மைப் பேறு அடைய முடியும். அல்சைமர் முதல் ஆட்டிசம் வரையிலான அனைத்து நோய்களுக்கும் ஸ்டெம் செல் மூலம் தீர்வு காண முடியும், என்றார் அவர். முன்னதாக, பாலியல் நலம் குறித்த சந்தேகங்கள், பாலியல் பிரச்சனைகள், சிக்கல்கள் மற்றும் தேவைகள் குறித்த கணக்கெடுப்பு முடிவுகளின் ஆய்வு அறிக்கையை திரைப்பட இயக்குனர் பாண்டியராஜன் வெளியிட்டார்.
ஜங்க் ஃபுட்டு, அதே மாதிரி நிறைய இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை நிறைய விவசாயிகள் யூஸ் பண்ணுறோம். அது அதே மாதிரி ப்ரிசர்வேட்டிவ். இப்போ ஒரு ஸ்டோருக்கு போகிறீங்க, எங்கே பார்த்தாலும் உணவு பிஸ்கெட்லேருந்து எல்லாம் வச்சுருக்காங்க. சாதாரண உணவு, இந்த தண்ணியை சாதாரணமாக வச்சுருந்தீங்கன்னா 2 நாளில் கெட்டு போயிடும். இந்த தண்ணி வந்து 3 மாதம் 4 மாதத்துக்கு இருந்தாலும் கெட்டு போகாது. ஏன்னா அதில் பூச்சிக்கொல்லி சேர்த்துருக்காங்க. இந்த ப்ரிசர்வேட்டிவ் வந்து ஒரு நாளைக்கு ஒரு சாதாரண மனுஷன் 3000 கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறோம். தலைக்கு யூஸ் பண்ணுற ஷாம்புலேருந்து பல் தேய்க்கிற இது வரைக்கும் ஏராளமான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறோம். இது ஃபெர்டிலிட்டி அஃபெக்ட் பண்ணுது, குழந்தையின்மை உண்டு பண்ணுது, அதே மாதிரி கேன்சர் அதிகப்படுது. ஸோ இது எல்லாமே ஃபர்டிலிட்டியை பாதிக்கும். எந்த கலப்படம் இல்லாத ஒரு காய்கறிகள், பழங்கள், அதே பூச்சிக்கொல்லி இல்லாத பழங்கள் சாப்பிடும்போது அது உடல் ஆரோக்கியம்.